Nagapattinam மாவட்டம் நாகூரில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஆண்டவர் dharga வின் ஆண்டு கந்தூரி விழா கடந்த பதினான்காம் தேதி துவங்கி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கந்தூரி விழா நிறைவாக கொடியிறக்கத்துடன் விழா நிறைவு பெறுகிறது. இவ்விழாவில் பங்கேற்க தினம்தோறும் பல்வேறு மதங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் நாகூர் dharga விற்கு வந்து செல்கின்றனர். அதன்படி நாகூர் நாயகம் நேசப்பாசறை அறக்கட்டளையின் சார்பில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் நாகூர் தர்கா உள்ளே உள்ள அரண்மனையில் அனைத்து சமுதாய மக்களுக்கும் சமமாக அமர வைத்து பந்தி போட்டு புலாவ், தாலிச்சா மற்றும் சிக்கனுடன் கூடிய அரண்மனை வளாகத்தில் ஐயாயிரம் பேருக்கு விருந்தளிக்கப்பட்டது. நாகூரில் dharga வில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி நடைபெற்ற சமபந்தி விருந்து பொதுமக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
அப்படியே இருங்க ஒரு நிமிஷம் தலைவரா.